Thaibah மண்ணை முத்தி முத்தி நுகரணும், கையால் தொட்டு கண்ணில் ஒற்றி மகிழனும். தாஹா நபிக்கு என் உயிரை கொடுக்கணும், இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும். Thaibah மண்ணை முத்தி முத்தி நுகரணும், கையால் தொட்டு கண்ணில் ஒற்றி மகிழனும். தாஹா நபிக்கு என் உயிரை கொடுக்கணும், இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும். மாமதீனா நகர் போய் சேரணும், ரவுலா ஷரீஃபை கண்ணியமாய் நெருங்கணும். மாமதீனா நகர் போய் சேரணும், ரவுலா ஷரீஃபை கண்ணியமாய் நெருங்கணும். அருள் நபியின் மன்னரையை காணணும், அழுதழுதே முத்தமிட்டு மகிழனும். Thaibah மண்ணை முத்தி முத்தி நுகரணும், கையால் தொட்டு கண்ணில் ஒற்றி மகிழனும். தாஹா நபிக்கு என் உயிரை கொடுக்கணும், இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும். நபியுடனே அருகருகில் வாழ்ந்திடும் தோழர் அபூபக்கர் உமர் மன்னரைகளை. நபியுடனே அருகருகில் வாழ்ந்திடும் தோழர் அபூபக்கர் உமர் மன்னரைகளை பூரிப்புடன் முத்தமிட வேண்டுமே, சொர்க்கமண் மணக்கும் ரௌலாவிலே. Thaibah மண்ணை முத்தி முத்தி நுகரணும், கையால் தொட்டு கண்ணில் ஒற்றி மகிழனும். தாஹா நபிக்கு என் உயிரை கொடுக்கணும், இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும். கஅபத்துல்லாஹ்வை விடவும் மகிமையே, அல்லாஹ்வின் அர்ஷை விடவும் மேன்மையே. கஅபத்துல்லாஹ்வை விடவும் மகிமையே, அல்லாஹ்வின் அர்ஷை விடவும் மேன்மையே. சுவர்க்கத்தின் பூஞ்சோலையே அது, அழகான ரௌலா ஷரீஃபின் அருளது. தைப மண்ணை முத்தி முத்தி நுகரணும், கையால் தொட்டு கண்ணில் ஒற்றி மகிழனும். தாஹா நபிக்கு என் உயிரை கொடுக்கணும், இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும். அண்ணல் நபியை நேசிக்கும் உஹுத் மலை மதீனாவில் உயர்ந்தோங்கி நிற்குது. அண்ணல் நபியை நேசிக்கும் உஹுத் மலை மதீனாவில் உயர்ந்தோங்கி நிற்குது. அருள் நபியின் நேசத்தால் நெகிழ்ந்திடும் அந்த மலையை கண்ணார காணணும். தைப மண்ணை முத்தி முத்தி நுகரணும், கையால் தொட்டு கண்ணில் ஒற்றி மகிழனும். தாஹா நபிக்கு என் உயிரை கொடுக்கணும், இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும். பூமான் நபி பாதம் பட்ட மண்ணிலே பாதணிகள் அணியாமல் பேணிய, பூமான் நபி பாதம் பட்ட மண்ணிலே பாதணிகள் அணியாமல் பேணிய மாலிக்கி மாமன்னோரின் நினைவுகள் என்னை அங்கு மிக பேணி கொள்ளச் சொல்லுதே. தைப மண்ணை முத்தி முத்தி நுகரணும், கையால் தொட்டு கண்ணில் ஒற்றி மகிழனும். தாஹா நபிக்கு என் உயிரை கொடுக்கணும், இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும். மிம்பரான காய்ந்த ஈச்சம் குற்றியும் தன் வாய்ப்பை இழந்த போது அழுததும், மிம்பரான காய்ந்த ஈச்சம் குற்றியும் தன் வாய்ப்பை இழந்த போது அழுததும், அருள் நபி அதை அன்போடு தடவிய காட்சியிடம் கண்டு மனம் உருகணும். தைப மண்ணை முத்தி முத்தி நுகரணும், கையால் தொட்டு கண்ணில் ஒற்றி மகிழனும். தாஹா நபிக்கு என் உயிரை கொடுக்கணும், இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும். அஹ்லுல் பைத்துகள் வாழும் மன்னரை, அருமை சஹாபாக்கள் வாழும் மன்னரை, அஹ்லுல் பைத்துகள் வாழும் மன்னரை, அருமை சஹாபாக்கள் வாழும் மன்னரை, மேன்மையான ஜன்னத்துல் பகீஇலே கண்டு ஜியாரத் செய்ய உள்ளமேங்குதே. தைப மண்ணை முத்தி முத்தி நுகரணும், கையால் தொட்டு கண்ணில் ஒற்றி மகிழனும். தாஹா நபிக்கு என் உயிரை கொடுக்கணும், இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும். அண்ணல் நபி அருமை மகள் ஃபாத்திமா எளிமையாக வாழ்ந்த இல்ல கதவுகள். அண்ணல் நபி அருமை மகள் ஃபாத்திமா எளிமையாக வாழ்ந்த இல்ல கதவுகள் திறந்துவிடும் அருளோங்கும் நினைவுகள் அருகில் சென்று காண கண்கள் நாடுதே. தைப மண்ணை முத்தி முத்தி நுகரணும், கையால் தொட்டு கண்ணில் ஒற்றி மகிழனும். தாஹா நபிக்கு என் உயிரை கொடுக்கணும், இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும். மாநபியின் தியாகம் மிகும் பேரர்கள் ஹசன் ஹுசைனார் தவழ்ந்து வந்த பகுதிகள். மாநபியின் தியாகம் மிகும் பேரர்கள் ஹசன் ஹுசைனார் தவழ்ந்து வந்த பகுதிகள் நேரில் சென்று காண ஆவல் பொங்குதே, நினைவுகளால் கண்கள் குளம் ஆகுதே.
தைப மண்ணை முத்தி முத்தி நுகரணும், கையால் தொட்டு கண்ணில் ஒற்றி மகிழனும். தாஹா நபிக்கு என் உயிரை கொடுக்கணும், இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும். சிறுவயது முதல் அண்ணல் நபியுடன் பாசமான சிறிய தந்தையானவர். சிறுவயது முதல் அண்ணல் நபியுடன் பாசமான சிறிய தந்தையானவர். அசதுல்லா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுவை உஹுத் மலை அடிவாரம் சென்று காணணும். தைப மண்ணை முத்தி முத்தி நுகரணும், கையால் தொட்டு கண்ணில் ஒற்றி மகிழனும். தாஹா நபிக்கு என் உயிரை கொடுக்கணும், இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும். தாஹா நபி புகழ் பாடும் நறுமணம் தருகின்ற பூஞ்சோலை காவியம். தாஹா நபி புகழ் பாடும் நறுமணம் தருகின்ற பூஞ்சோலை காவியம். கசீதத்துல் வித்ரியா நிச்சயம் உள்ளங்களை தைபாவில் சேர்த்திடும். தைப மண்ணை முத்தி முத்தி நுகரணும், கையால் தொட்டு கண்ணில் ஒற்றி மகிழனும். தாஹா நபிக்கு என் உயிரை கொடுக்கணும், இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும். உடலாலே வர முடியாதிருப்பினும் உங்கள் அருள் எமை அடையாதிருக்குமோ? உடலாலே வர முடியாதிருப்பினும் உங்கள் அருள் எமை அடையாதிருக்குமோ? கசீதத்துல் வித்ரியாவின் மகிமையால் உயர் பாக்கியங்கள் எம்மை வந்து சேரணும். தைப மண்ணை முத்தி முத்தி நுகரணும், கையால் தொட்டு கண்ணில் ஒற்றி மகிழனும். தாஹா நபிக்கு என் உயிரை கொடுக்கணும், இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும்.
Thaibah மண்ணை முத்தி முத்தி நுகரணும், கையால் தொட்டு கண்ணில் ஒற்றி மகிழனும். தாஹா நபிக்கு என் உயிரை கொடுக்கணும், இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும். இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும். இந்த இஷ்கில் என்றும் நிலைத்திருக்கணும்.